தரமான கோம்பை பெண் குட்டி முப்பத்தி ரெண்டு நாள் ஆகுது. முதல் நிலை தடுப்பூசி போட்டாச்சு. விலை நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டும். தாய் தகப்பனை நேரில் பார்த்து எடுத்துக்கலாம். இடம் கோயம்புத்தூர் சரவணம்பட்டி. அன்பு தமிழ்நாட்டின நாய்கள் பண்ணை. கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம், கோம்பை இந்த நாலு பிரீடு மட்டும்தான் நம்மகிட்ட இருக்கும். காலையில் ஒன்பதரை டு பத்தரை ஒரு மணி நேரம் பண்ண ஓப்பன் டைமு. அந்த டைமில் வரலாம். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாட்களில் இருக்காது. இந்தியா பூரா டெலிவரி கொடுக்கலாம். ஒரு வருஷத்துக்கு வளர்க்கறதுக்கு சொல்லி கொடுப்போம். மேலும் அனைத்து விதமான தகவல்களுக்கும் வாட்ஸ்அப்பில் என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. இணைச்சேர்க்கைக்கு அணுகலாம். தமிழ்நாட்டு பிரீடான கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம், கோம்பை இணைச்சேர்க்கைக்கு அழைங்க. இந்த குட்டிகளை வாங்குறதுக்கு கொடுக்கலாம், கூப் கொடுக்கறதுக்கும் கூப்பிடலாம். கோயம்புத்தூர் அன்பு தமிழ்நாட்டின நாய்கள் பண்ணை. வணக்கம்.